நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஷ்ட விரதங்களை மிகவும் புண்ணியம் நிறைந்தது மகா சிவராத்திரி விரதம். மகா சிவராத்திரி விரதம் எல்லா சிவராத்திரி விரதத்தை விட மேலானது என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த நாளின் மூன்றாம் காலத்தின் ஈசனை வழிபட்டால் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் நம்மை விட்டு விலகி போகும், துன்பங்கள் நீங்கும், மறுபிறவி இல்லாத மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்தகைய மகத்துவமிக்க நாளில் மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பது தெரிந்து கொண்டு விரதம் இருந்தால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், எப்போது இந்த விரதத்தை தொடங்கி எப்போது வரை கண் விழிக்கணும், எப்போது இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது, மகா சிவராத்திரி சூட்சமம் என்ன, விரதத்தின் போது என்னெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் மகா சிவராத்திரி பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் இந்த ஒரே வீடியோவில் பார்ப்போம். மகா சிவராத்திரி தினம் அன்று நாம் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து பஞ்சாட்சரம் என சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாய நாமத்தை கூறி பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் நிறைய பால் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடுகள் என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் படிக்கலாம். நாம் சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் சிவலிங்க பூஜை செய்யலாம். நித்திய பூஜை செய்கிறவர்கள் எல்லாம் செய்யலாம். சாதாரணமாக படம் மட்டும் வைத்து வழிபடுவர்கள் அந்த வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொள்ளலாம். அன்றைய தினம் காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் சாப்பிடாமல் இருந்து இரவில் கண் விழிக்க வேண்டும். அப்படி ஒரு நாளும் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, உடல்நிலை பிரச்சனை இருக்குது என்கிறவர்களும் கர்ப்பிணி பெண்களும் பழத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். உணவு எடுக்காமல் இருக்க முடியாது என்பவர்கள் முடிந்தவரை அன்றைய ஒரு நாளாவது நாம் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். பழங்கள், அவல் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். தண்ணீர், பழச்சாறும் அருந்தலாம். சிவராத்திரி தினத்தில் நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜை செய்து வழிபடலாம். அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு சிவலிங்கத்திற்கு செய்யப்படும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். சிவராத்திரி தினத்தில் குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவனுக்கு நாம் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. இது முன்வினையையும் இந்த பிறப்பின் வினையையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது. சிவனின் துதியையும் சிவனின் ஆராதனையும் அனைத்து நன்மைகளையும் தரக்கூடியது. மகா சிவராத்திரி அப்படின்னாலே இரவு நேரம் தான் அதிக விசேஷமானது. மகா சிவராத்திரி தினமன்று குறைந்தபட்சம் இரவு ஒரு மணி வரையாவது நாம் கண் விழித்து சிவபெருமானை வழிபட வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. மகா சிவராத்திரி நாளன்று மறுபக்கம் கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே மறுபக்கம் கோவிலுக்கு வெளியேயும் கோவிலுக்கு மண்டபத்துக்கு உள்ளும் அன்னதான பிரியர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு இருப்பாங்க.
இப்படி அவங்க அன்னதானம் கொடுப்பதால் நாள் முழுவதும் விரதம் இருந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களின் சிவராத்திரி விரதத்தின் நோக்கமே கெட்டு போய்விடும் என்பதை அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதனால இந்த சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும் என்பதற்கான முக்கியமான இரண்டு விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் அன்றாட தேவையாக நினைப்பது உணவு மற்றும் தூக்கம். இவை இரண்டுக்காகத்தான் நாம் அல்லும் பகலும் உழைத்து சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த சிவராத்திரி தினத்தில் மட்டுமாவது உணவு தூக்கம் இரண்டையும் மறந்து எம்பெருமான் சிவபெருமானுக்காக நாள் முழுவதும் கண்விழித்து விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் உண்மையான நோக்கம். நம்முடைய ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துவது உணவும் உறக்கம் தான். இந்த இரண்டையும் கட்டுப்படுத்தினாலே ஐம்புலன்களும் தாமாகவே தம் கட்டுக்குள் வந்துவிடும். அப்படி கட்டுப்படும் போது நம் மனதிற்குள் இறையுணர்வு தானாகவே வந்துவிடும். அப்போது நாம் நினைத்த காரியம் இனிதே நிறைவேறும். இதைத்தான் சிவராத்திரி விரதம் எடுத்துரைக்கிறது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் தான் என்பதை நாம் ஒருபோதும் மறுக்கல. ஆனா அதை எதற்கு எப்போது கொடுக்கணும் என்பது ஒரு நியதி உண்டு. அப்படி செய்தால்தான் அன்னதானம் கொடுப்பவருக்கும் அதை பெறுபவருக்கும் உரிய பலன் கிடைக்கும். அதுவரை கோவிலுக்கு வெளியே சிலர் அன்னதானமாக கொடுக்கும் உணவை எடுத்துக்கொண்டால் உங்கள் விரதம் கலைந்துவிடும். அதனால அதிகாலையில் நாலு மணிக்கு காலை பூஜை நிறைவுற்ற பின்னரே பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். அல்லது வீட்டிற்கு வந்து ஏதேனும் ஒரு சாதத்தை செய்து கோவிலுக்கு சென்று சிவனை தரிசித்து வரும் சிவபக்தர்களுக்கு வழங்கலாம். நாமும் சாப்பிடலாம். இப்படி செய்ய சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நம்மை படைத்த பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள், அன்னை பராசக்தி தேவி கூட உணவருந்தாமல் சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது நாம் ஒரு நாள் உணவை தியாகம் செய்வதால் ஒன்றும் கெட்டுவிடாது. அதோடு சிவபெருமான் சதா சர்வ காலமும் தியான நிலையிலே அமர்ந்திருப்பவர். ஆறாவரத்தையே அறவே விரும்புவர். அவருக்கு பிடித்தது ஏகாந்தமான அமைதிதான். அதனால் தான் கோவிலுக்கு நுழைந்து இறைவனை தரிசித்து செல்லும் போது அமைதியாக வந்து தரிசித்து அமைதியாகவே வெளியேற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருப்பார்கள். அதனால இனிமேலாவது சிவராத்திரி தினமன்று அன்னதானம் கொடுப்பதை தவிர்த்து வாருங்கள். சிவராத்திரி தினமன்று கட்டாயமாக செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். சிவ தரிசனம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். கண்பிடித்து சிவநாம ஜபம் செய்ய வேண்டும். தவறாம நான்கு காலமும் சிவபுராணம் படிக்க வேண்டும். இவை நான்கையும் செய்ய வேண்டிய வரங்கள் கட்டாயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நான்கு கால பூஜைக்குரிய அபிஷேக திரவியங்களை கொஞ்சமாச்சி வாங்கி கொடுக்கலாம், வறுமை நீங்கும். வஸ்திரங்கள் வழங்கினால் கேட்கும் வரம் கிடைக்கும். தூப தீப கைங்கரியத்திற்கு உதவினால் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி இரவு ஸ்ரீ ருத்ர ஜபம் செய்ய வேண்டியது அவசியம். ருத்ர ஜபம் சிவபெருமானுக்குரிய பிரத்யோக ஜபம். சிவபெருமானின் கல்யாண குணங்களை விளக்கும் ஸ்லோகம். தினமும் வேத பாராயணம் செய்யும் கடமை உள்ளவர்கள் குறைந்தபட்சம் ருத்ர ஜபமாவது செய்ய வேண்டும் என்பது விதி. வேத பாராயணம் செய்ய விதி இல்லாதவர்கள் சிவபுராணம் சொல்லலாம்.
நமச்சிவாய வாழ்க, வேதந்தாள் வாழ்க என தொடங்கும் சிவபுராணம் வேதத்தின் சுருக்கம் என கூறப்படுகிறது. சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள் என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரிக்கு மறுநாள் பொழுது நாம் உறங்கக்கூடாது. உணவை எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் உறங்குவது தவறு. அன்று மாலை பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு இரவு எட்டு மணிக்கு மேல் உறங்கலாம். சிவராத்திரி தினத்தில் கோவிலுக்கு செல்லலாம். வீட்டிலேயே கண் விழித்து திரைப்படம் பார்த்தல், விளையாடுவதாக இருந்தால் நாம் சிவராத்திரி விரதம் இருப்பதற்கு பதிலாக நாம் சும்மாவே இருந்திருக்கலாம். நாம் இரவில் வீட்டிலேயே இருக்க விரும்பினால் சிவலிங்கத்திற்கு நான்கு கால பூஜை ஆராதனை வழிபாடு செய்து தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம் உள்ளிட்ட சிவன் பாடல்களை படிக்கலாம். எதுவுமே தெரியாதுன்னு அப்படின்னா ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்று சிவ மந்திரத்தையாவது நாம் சொல்லிக் கொண்டு இருக்கலாம். படித்தால் தூக்கம் வருது அப்படின்னா சிவாய நமக ஓம் நமச்சிவாய என்று எழுதுங்கள். இப்போ நம்ம பார்த்த மாதிரி சிவராத்திரி விரதத்தை மேற்கொண்டால் சிவபெருமானை வழிபட்டு வாழ்வில் செல்வம், ஞானம், புகழ், நாம் எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் சிறப்பான வளர்ச்சி என அனைத்து வகையான செல்வங்களையும் நாம் இந்த மகா சிவராத்திரியை பெற முடியும். இந்த வீடியோவில் சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு தெரிந்த சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா. நன்றி, வணக்கம்.